இந்த கோடிட்ட இடத்தை நிரப்புறதுனால எப்படி பத்தை அடையலாம் அப்படிங்கிறத பார்க்க போறோம். நாம இப்போ மூணு கூட்டல் வெற்றிடம் சமம் பத்து அப்படின்னு எழுதிக்குவோம். மூணு அப்படின்ற எண்ணோட எந்த எண்ணை கூட்டினா நமக்கு பத்து அப்படிங்கிற விடை கிடைக்கும்? காணொளியை நிறுத்திட்டு நாம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாம். இங்க பத்து கட்டங்கள் இருக்கு. அதுல மூணு கத்திரிப்பூ வண்ண வட்டங்கள் இருக்குது. இப்போ இந்த கட்டங்களை நிரப்ப இன்னும் எத்தனை வட்டங்கள் தேவை? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு. நமக்கு இப்போ ஏழு வட்டங்கள் தேவை. அதனால மூணோட ஏழை கூட்டினா அது பத்துக்கு சமம். அடுத்து இன்னொரு கணக்கை செய்வோம். இப்போ ஆறு கூட்டல் வெற்றிடம் சமம் பத்து. நமக்கு ஆறோட எதை கூட்டினா பத்து கிடைக்கும்? நம்மக்கிட்ட ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு வட்டங்கள் இருக்குது. நம்மக்கிட்ட பத்து கட்டங்களும் இருக்குது. பத்து கிடைக்கிறதுக்கு எத்தனை அதிகமான வட்டங்கள் தேவை? நமக்கு ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு வட்டங்கள் தேவை. அப்போ ஆறு கூட்டல் நாலு சமம் பத்து. இதை நாலு கூட்டல் ஆறு சமம் பத்துன்னு சொல்லலாம்.